அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஆதாரம் சக்தி என்றே அருமறைகள் கூறும் அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்று உலக மகாகவி பாரதியார் கூறுகிறார். உண்மைதான். அனுபவத்தில் அவர் கூறுகின்றார், அன்னையை சரண் புகுந்தால் என்றுமே நலமே வாழ்வினில். இன்று அபிராமி அந்தாதியில் நான்காவது பாடலை பார்ப்போம் வாருங்கள். மூவுலகத்தவரும் போற்றும் தெய்வம் என் அன்னை அபிராமி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடையின் மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. மூ உலகமும் போற்றக்கூடிய தெய்வம் அபிராமி அன்னை. மூ உலகம்னா என்னங்க? மண்ணுலகம், விண்ணுலகம், மண்ணிலும் விண்ணிலும் இடையிலும் வாழக்கூடியவர்கள். அந்த மூவருக்கும் போற்றக்கூடிய தெய்வம் தாங்க நம்ம அன்னை அபிராமி. அப்போ மண்ணிலே வாழ்பவர்கள் யார்? மனிதர்கள். அவர்கள் எப்பயுமே எப்படிங்க மனிதர்கள்? நோய், நரை, திரை, தள்ளாடும் கிழவயதுக்கு ஆளாகி கடைசியில் இறப்புக்கு ஆளாகக்கூடியவர்கள் மனிதர்கள். அவர்கள் மண்ணிலே வாழ்கிறார்கள். விண்ணிலே யார் வாழ்கிறார்கள்? தேவர்கள். நரை, திரை, மூப்பு, மரணம் இல்லாதவர்கள். அதனால் அவர்கள் அமரர்கள் என்று பெயர் பெற்றார்கள். சரி, யார் மண்ணிலுக்கும் விண்ணிலுக்கும் இடையில் வாழ்பவர்கள்? அவர்கள் தாங்க மாயா முனிவர்கள். அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழ்பவர்கள். அதாவது என்றுமே சிரஞ்சீவிகளாக வாழ சிறந்தவர்கள்தான் மாயா முனிவர்கள். இப்போ இவங்க மூணு பேரும் போற்றக்கூடிய தெய்வம் நம்ம அன்னை. நினைத்த வடிவத்தை பெறக்கூடிய வரம் பெற்றவர்கள் தேவர்கள். இருந்தாலும் அசுரர்களால் அடிக்கடி துன்பத்துக்கும் சிறைக்கும் ஆளாகக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த இரண்டு நிலையினர் போல் இல்லாமல் தனிப்பெரும் தவமாற்றல் உடையவர்களாக இருந்தார்கள் முனிவர்கள். அதாவது அவர்களுக்கு பிணி, மூப்பு, நரை, திரை, மரணம் எதுவுமே இல்லாமல் மண்ணிலும் சரி விண்ணிலும் சரி வாழக்கூடியவர்கள்தான் ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம் மாயா முனிவர்கள். என்றாலும் இந்த மூவகையினரான மன்னவர், விண்ணவர், மாயா முனிவர்கள் நம் அன்னை அபிராமியை வந்து வணங்கி வழிபட்டு போற்றினார்கள். அதற்கு என்னதான் காரணம்? மனிதர்கள் நோய், நொடி, நரை, திரை, மூப்பு, தள்ளாமை, மரணம் இவற்றால் வரும் பெரும் துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும். விடுபட வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் அவர்கள்? விடுபட வேண்டுமென்றால் நம்ம அபிராமி அன்னையை அடிபணிய வேண்டும். அப்பதான் மரணமில்லா பெருவாழ்வுக்கு அவர்கள் செல்ல முடியும்.
அப்போது அசுரர்களும் மற்றவர்களாலும் தமக்கு சோதனைகள் ஏற்பட்டு துன்பங்களும் ஏற்பட்டு சிறைவாழ்வு கொடுமைகளும் அனுபவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தேவர்கள் இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அவங்களும் அன்னையை தான் வழிபட வேண்டும். இத்தகைய மனித தேவர்கள் போன்று எந்தவித துயரமும் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் முனிவர்கள். இந்த மாயா முனிவர்கள் மரணத்தை வென்றவர்கள். அவர்கள் எதற்காக அபிராமி அன்னையை வழிபடுகிறார்கள்? அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், என்றுமே வாழக்கூடிய வரம் பெற்றவர்கள் தேவ மனிதர்களை விட மிகவும் உயர்ந்தவர்கள் இருந்தாலும், மரணமில்லாத வாழ்வு உடையவர்களாக இருந்தால் கூட இறைவனோடு ஒன்று கூடி பேரின்ப வாழ்வு வாழாதவர்கள் அவர்கள். எப்படி பாருங்களேங்க, விண்ணுலகத்துக்கும் இல்லை மண்ணுலகத்துக்கும் இல்லை மரணமில்லா பெருவாழ்வு வாழக்கூடியவர்கள் நம்ம அன்னையை பார்த்து ஏங்கி நிற்கிறாங்க. அவங்க தேவர்களை விட பெரியவர்கள் தான், மனிதர்களை விட சிறந்தவர்கள் தான், பெரியவர்கள் தான். இருந்தாலும் என்ன கேட்குறாங்க? அம்மா அன்னையே, உன்னோட சேர்ந்து நான் இருக்க வேண்டும், அந்த பெருவாழ்வு கொடு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ நம்மெல்லாம் என்ன மாதிரி அன்னையை வேண்டணும் என்று பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க, அதனால தான் அபிராமி பட்டர் என்ன சொல்கிறாருனாங்க, எடுத்த எடுப்பிலேயே அருள் பாசுரத்தை தொடக்கும் பொழுதே மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே என்று கூறுகிறாருங்க. அதாவது அம்பிகைக்கு பாகாம்பிரியாள், அர்த்தநாரி என்ற அற்புதமான காரண சிறப்பு பெயர்கள் உண்டு. அதன் சிறப்பையும் பெரும்பயனையும் அபிராமி அன்னையின் அருள் சிறப்பையும் சிவபெருமானோடு சேர்ந்த அம்மையப்பனாக விளங்கக்கூடிய அருள்பாலிக்கும் திறன் தனிப்பெரும் சிறப்புடையதாகும். அப்போ மாயாமுனிவர்கள், அம்மா உன்னோட அம்மையப்பனோட நான் சேர்ந்துக்கணும், எனக்கு அதுக்கான வரத்தை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மனுஷன் தேவராகணும், தேவர்லேருந்து மாயா முனிவராகணும். இதுதாங்க வளர்ச்சின்றது. மனித பிறவியின் நிறைவான பயனே அதுதாங்க. இந்த நிலையை அடைவதற்கு நாம் எவ்வளவு காலங்கள் ஆகும், யுகங்கள் ஆகும், எவ்வளவு சோதனைக்கு நம்ம ஆளாகணும். அந்த சோதனையெல்லாம் வென்று சாதனை ஆக்கணுங்க. மனிதர், தேவர், மாயா முனிவர்கள் இவர்களில் யார் வேண்டுமானாலும் சோதனை வேதனைக்கு ஆளாகாமல் அபிராமி அன்னையை எளிதில் அடையும் சாதனையாளராக ஆகலாம். அதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றே ஒன்று செய்யணுங்க. அபிராமி அன்னையின் அருள் திருவடியில் நம் தலையை தாழ்த்தி வழிபட்டாலே போதுங்க, அப்போதே சிவபெருமானோடு சேர்ந்து வந்து உயர் சாயுச்சிய பதவியை அடியமாறு அருள் புரிவார் நம் அன்னை. அப்போது இந்த தலை இருக்குது பார்த்தீங்களா, கனமான தலை. இந்த கனமான தலையை நம்ம அன்னையோட பாதத்தில் சரணடையணும். அருள் புரிய வரும் அம்பிகை தன் வடிவழகு அடையாளங்களை எதையும் காட்டாமல் அவள் உயிராகிய சிவபெருமானின் ஒப்பரிய வடவழகிற்கு உறுதுணையாக அணிகலன்களை கூறி அவையும் உயர்வு பெறச் செய்தாள். மிகவும் சாதாரணமான கொன்றை மலரும் குளிர்ச்சியான பிறையையும் நெளியும் பாம்பையும் கங்கை நதி முதலியவற்றை தன் தலையில் தாங்கி தன்போல் ஏற்றம் பெற செய்தாள் சிவனெனில், சிவபாகமாகிய சிவப்பிரியையை தன்னடியில் வந்து வணங்கி வழிபடுவோரை சர்வேஸ்வரன் போற்றி அருள் புரிய வேண்டி அவள் உள்ளத்திலே வந்து குடிகொள்வாள் என்பது உறுதி. சிவபெருமானுடைய அணிகலன்கள் தான் சொன்னதுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமான் கண்டிப்பாக அருள் புரிவார். யார்? நம்ம அம்மையோட பாதத்தில் சரண் புரிஞ்சா அவ தான் அர்த்தநாரியாக இருக்காளே, அவள் என்ன பண்ணுவா? தன்னுடைய கணவனாகிய சிவபெருமானிடம், உலகேஸ்வரனாகிய சர்வேஸ்வரனாகிய சிவபெருமானிடம் எம் பிள்ளைக்கு அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லி அவ இறைஞ்சி கேட்பாங்க. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? அவள் தாள் நாம் வணங்க வேண்டும், அவள் அடியை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன கிடைக்கும்? இறைவனின் திருவடியை சரணடைவோருக்கு இறைவன் தன்னுள் சேர்த்து கொள்வார். மாயா முனிவர்கள் கேட்குறது அதுதானேங்க. அப்போ மனுஷன் நம்ம என்ன கேட்கணும்? மாயா முனிவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பதவியை அடைஞ்சிருக்காங்க. அதை நம்ம சீக்கிரம் அடையணும்னா நம்மளுடைய எல்லாத்தையும் மதம், ஆச்சரியம், காமம், கோபம், அகங்காரம், ஆணவம், பேராசை, எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மா தாயே நீயே எனக்கு சரணமென அடிபணிந்தால் அவள் நமக்கு அருள்பாலிக்க காத்து கொண்டு இருக்கிறாள். தன்னுடன் அணைத்து கொள்ள காத்து கொண்டிருக்கிறாள் நம் அன்னை. வாருங்கள், அனைவரும் அவள் திருவடியை சரணடைவோம் என்று கூறி அன்னையை வணங்கி அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி மென்மேலும் வாழ்வில் நாம் சிறப்படைவோம் என்று கூறி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.